ஜானகி சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிர் மேலே புவனேஸ்வரி சூழ்ச்சி செஞ்சு பழியை தூக்கி போட்டு விட்டுறாங்க. பஞ்சாயத்தில் ரகுராம் முன்னாடி இந்த பக்கம் கதிருக்காக செம ஆவேசமாக தனா வந்து களமிறங்கி உண்மையை நிரூபிக்கிறேன் அப்படின்னு சவால் விடுறாங்கன்னே சொல்லலாம் ரகுராம் முன்னாடி. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராமனும் சிவராமனும் காரில் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த பக்கம் சீனுவை வந்து மாயா கிட்ட வந்து ஆட்டோவில் வந்து ஏற்றி விட்டு அனுப்பி இந்த பக்கம் அந்த கடைக்குள்ளே வந்து நான் போய் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. கதிர் அந்த இடத்துல தடுமாறுறதை பார்த்தோன்னே இந்த பக்கம் கதிரை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்கன்னே சொல்லலாம். இவனை போய் வந்து எப்படி தான் வந்து நம்புறாங்கன்னே தெரியல. இந்த பக்கம் தனாவும் என் பொண்ணும் சரி, இந்த பக்கம் ஜானகியும் எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. சிவராமா வா, இதெல்லாம் நான் பார்க்கணுன்னு வந்து எனக்கு தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரை எடுத்துகிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். ஆனால் கதிர் வந்து அந்த இடத்துல தடுமாறி விழுந்ததை வந்து இடத்த பார்த்துட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் சிவராமன் வந்து எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் புரிஞ்சிக்காமல் ரகுராம் வந்து கிளம்பி கோவத்தோடு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரி திட்டம் போட்டு கொடுத்தபடி அப்படியே வந்து செய்கிறதுக்கு அதிரடியாக குமார்னு ஒருத்தரை வந்து வர சொல்கிறாங்க. என்ன நான் சொன்னது இந்த காசை வச்சுக்க, நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருச்சுல அப்படிங்கிறப்ப புரிஞ்சிருச்சு, அவர் வந்து தலைவராக ஏற்றிருக்காரு. அப்போ மொதல் வந்து பஞ்சாயத்து வந்து அவரோட மாப்பிள்ளை பொண்ணு அவங்க பேரை வந்து கலங்கப்படுத்தணும், அதான விஷயம், நல்லபடியாக நாங்கள் செஞ்சுருவோம், ஒரு பொய் தானே சொல்ல போகிறோம், இதில் என்ன இருக்குது, அவங்க குடும்பத்தை வந்து பிரிக்கிறதுல எனக்கும் சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக அந்த குமார் வந்து சொன்னோன்னே பரவாயில்லையா புவனேஸ்வரி வந்து கரெக்டான ஆளாக தான் வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கதிருக்கு இந்த மாதிரி வந்து அவங்க முதலாளி அவங்க வீட்டில் தீர்ந்து போயிடுச்சான், நீ போய் நம்ம ஜாமானை எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக கதிர் வழக்கமாக எடுத்துகிட்டு போகிறத வந்து எடுத்துகிட்டு போய் வந்து அவங்க வீட்டில் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் குமார் அதிரடியாக திட்டம் போட்டு கதவை வந்து தாப்பா போட்டுடுறாங்க. உடனே கதிர் வந்து இப்படி கதவை தட்டுறாங்க, திறங்க திறங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே டக்குன்னு கதவை திறந்துட்டு இந்த பக்கம் கதிரை வந்து தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறாங்க. என்ன தைரியம் இருந்தால் இப்படி ஒரு காரியத்தை வந்து யாரும் இல்லாதப்போ பட்ட பகலில் வந்து இந்த எங்கள் வீட்டுக்கு உள்ள நுழைஞ்சிருப்ப அப்படின்றப்ப, இல்லை சார் நீங்கள் உங்களுக்கு ஜாமான் கேட்டிருந்தீங்க, அதை எடுத்து கொடுக்க தான் நான் வந்திருக்கேன், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறப்ப சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு கதிரோட சட்டையை பிடிச்சிட்டு வந்து எல்லா ஊரில் எல்லாரும் முன்னாடி அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் ரகுராம் ஏற்கனவே கோவத்தோடு இருக்காங்க. கரெக்டாக அப்போ வந்து வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கோவத்தோடு இருக்கப்ப இந்த கதிர்னால வந்து என் மான மரியாதை எல்லாமே வந்து ஒரு நாளுக்கு நாள் வந்து கேவலப்படுத்திக்கிட்டே இருக்கான், நம்ம குடும்பத்தோட கௌரவம் வந்து சுத்தமாக வந்து ஜானகி பார்த்துக்க, இதெல்லாம் வந்து என்னால் என்ன சொல்கிறேன்னே தெரில அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ஊர் மக்கள் எல்லாரும் வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்தோடனே இங்கே வந்து வீட்டுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, ஐயா இந்த மாதிரி ஒரு நீங்கள் தானே தலைவராக ஆகியிருக்கீங்க, அதான் வந்து உங்களுக்கு மொதல் வந்து புகார் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, யார் மேலேப்பா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கதா வந்து சொன்னோன்னே யார் அப்படின்னு கேட்குறப்ப வேறு யாரும் கிடையாது, உங்கள் மாப்பிள்ளை தான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் இருக்கிற எல்லா பொருளையும் வந்து டேபிள் எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்கன்னு சொல்லலாம். அவனை போய் வந்து ஜானகி பார்த்துக்க, இதுக்கு அப்புறம் வந்து என்னால் எதுவுமே செய்ய முடியாது, எனக்கு இப்போ வரைக்கும் ஒன்றுமே புரியல, தனா வந்து எப்படி இவனை வந்து நம்புறாங்கிற விஷயந்தான் எனக்கு புரியாத புதிராகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சரி வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரகுராம் வந்து பஞ்சாயத்துக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், இவர் வந்து விசாரிக்க போகிறாரா, எப்படி இவர் வந்து கரெக்டாக நேர்மையாக விசாரிப்பாரா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சிவராமன் கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என் அண்ணன் வந்து எல்லா நீதி நேர்மை என்றைக்குமே வந்து தவற மாட்டார், அது முதல்ல தெரியும்ல, இப்படிலாம் பேசுகிறதா இருந்தால் நீங்கள் வேறு யார் வச்சாவது சோதிச்சு பார்த்துக்கோங்க அப்படின்னு விசாரிச்சுக்கோங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஐயா அப்படிலாம் அவசரப்படாதீங்க, உங்களை பற்றி அவங்க எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறாங்க, இங்கே பாருமா எதுவாக இருந்தாலும் வந்து கரெக்டாக இருப்பாங்க, நீங்களாம் வந்து பேசவே கூடாது, நீங்கள் வந்து மூடி மறைச்சிட்டு வந்து ஜானகி அம்மா மேலே வந்து பழியை தூக்கி போட்ட பார்த்தவங்க தானே, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்கங்கிற மாதிரி வந்து ஊர் மக்கள் எல்லாம் சத்தம் போட ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் மகாலிங்கம் வந்து மேடம் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, அவசரப்பட்டு எல்லா விஷயத்தையும் வந்து நீங்கள் கெடுத்து விட்றாதீங்க, நமக்கு தேவையானது என்ன, கதிர் மேலே தூக்கி பழிய போடணும் அப்படிங்கிறது தானே, அதை வந்து அவன் விசாரிக்கிறத நம்ம சந்தோஷமாக பார்க்க போகிறோம், பேசாமல் நடக்கிறத வேடிக்கை பார்ப்போம் அப்படிங்கிறப்ப சரி சரி நான் பேசாமல் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என் பையனுக்காக வந்து நான் இந்த கதிரையும் தனாவையும் பிரிக்காமல் விட மாட்டேன், இந்த ரகுராமுக்கு மேற்கொண்டு வந்து கோவத்தை வந்து அதிகப்படுத்தணும், அதுதானே என்னோடய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ஃபோனில் வந்து தகவல் வருதுன்னே சொல்லலாம். தனாக்கு இந்த மாதிரி வந்து கதிரை இப்படி ஒரு விஷயத்துக்காக அழைச்சிட்டு போயிட்டாங்க பஞ்சாயத்தில். இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் தனா வந்து உடனே வீட்டில் கதவெல்லாம் பூட்டிட்டு வேகமாக வந்து கிளம்பி ரோட்டில் ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இந்த பக்கம் மாயா வந்து யோசிக்கிறாங்க, என்ன ஆச்சு கதிர் அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப, இப்போ எதுக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஓரமாக நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து பேச விடாமல் பண்ணிடுறாங்க. எனக்கு என்ன செய்கிறேன்னே புரியல மாயா, நான் எந்த ஒரு விஷயமும் செய்யலை, எப்போதும் போல தான் செஞ்சேன், எனக்கு என்னமோ நான் வேணும்ன்ட்டு என் மேலே தூக்கி பழியை தூக்கி போட்டிருக்காங்க, ஆனால் அதை எப்படி நிரூபிக்க போகிறேன்னு தான் எனக்கு ஒன்றும் தெரியலை அப்படின்னு சொல்கிறப்ப, நீ விடு, எதுவாக இருந்தாலும் நான் இருக்கேன், தனா இருக்கா, பார்த்துக்கலாம், தனா என்னை தப்பாக நினச்சிட்டா நான் என்ன செய்யறது அப்படிங்கிறப்ப, அப்படிலாம் உன்னை நினைக்க மாட்டா, உன்னை பற்றின விஷயம் எவ்வளவோ தெரியும், நீ வந்து எவ்வளோ பெரிய நல்லவங்கிறத தனா வந்து புரிஞ்சுட்டு அப்பாவே மீறி தானே வந்திருக்கா, அப்படி இருக்கும்போது நீ ஏன் தனாவை பற்றி வருத்தப்படுற, தைரியமா இரு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் தனா வந்து வேகமாக ஓடி வந்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். உன் அப்பா தாம்மா விசாரிக்கிறாங்க, சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து மாயா வந்து வேகமாக ஃபோன் பண்ணி சொன்னோன்னே தனா நான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, பெரியப்பா நான் சொன்னால் கேட்க மாட்டார், நீ வந்து பேசினாதான் ஆச்சுங்கிறப்ப நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் இங்கே ரகுராம் வந்து பேசுகிறாங்க, என்ன ஆச்சு சொல்லுங்கள் நடந்தது அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் குமார் வந்து இல்லாத பொல்லாது எல்லாத்தையும் போட்டு வந்து இஷ்டத்துக்கு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. கதிர் மேலே பழியை தூக்கி போடுறாங்க, ஏன்னா புவனேஸ்வரியோட ஆளுங்கிறனால. அப்போ கரெக்டாக வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, என்ன உங்கள் மாப்பிள்ளைங்கிறனால வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ தானே வந்து ரெண்டு பக்கமும் விசார ஆரம்பிச்சிருக்கேன், குமார் சொல்லி முடிச்சாச்சுல, நீ ஏதாவது சொல்கிறதா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து கேட்டப்ப, கதிர் என்ன விஷயம் நடந்தது சொல்லு அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் வந்து பேச ஆரம்பிக்கிறான் கதிர். இல்லை, நான் எப்போதும் வேலை செய்கிற இடத்துல எனக்கு வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, அந்த பொருளை வந்து அவங்க வீட்டில் வைக்கிறதுக்காக போனோம் தவிர மற்றபடி யார் கதவை தாப்ப போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. இவர் திடீர்னு கதவை திறந்துட்டு இந்த பக்கம் தேவையில்லாமல் என் மேலே வந்து அபாண்டமாக இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க, இதில் அப்பட்டமாக ஒரு துளி கூட வந்து உண்மை கிடையாது, அதை நீங்கள் தான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்கிறப்ப, புரிஞ்சுக்கோங்க நான் அப்படிலாம் செய்யக்கூடியவன் கிடையாது, நீங்கள் வளர்த்தவன் அப்படின்னு சொல்கிறப்ப, பார்த்தீங்களா என்னமோ இவர் வளர்த்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நிற்கிறப்ப வந்து யார் என்ன இதெல்லாம் பார்க்க மாட்டேன்னா நான் வந்து நேர்மையாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பேரை வந்து இந்த இடத்துல உபயோகிக்காத அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து அதிரடியாக வந்து இந்த பக்கம் கதிர் தான் தப்பு செஞ்சதாக வந்து இந்த பக்கம் சொல்ல ஆரம்பித்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் உடனே வந்து தனா பஞ்சாயத்துக்கு செம மாதம் வராங்கன்னே சொல்லலாம். வந்தோடனே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக வந்து ஆஹா இவ வந்துட்டாளே, இவ வந்து என்ன செய்ய போகிறா, இவ அப்பா பேச்சை தானே கேட்பாளா அப்படின்னு, அதெல்லாம் மீறி தானே இங்கே வந்து வெளியில் வந்திருக்கா, அப்படி இருக்கப்ப ஏன் இங்கே நீங்கள் அவசரப்பட்டு தப்பு தப்பாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என் புருஷன் வந்து அப்படிப்பட்டவர் கிடையாது, அவர் ரொம்ப நல்லவர், ஏதோ ஒரு சூழ்ச்சியில் வந்து சிக்கியிருக்காரு தவிர மற்றபடி இப்படிலாம் வந்து என் புருஷன் செய்ய மாட்டார், கதிரை பற்றி வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உன் புருஷன் வந்து தப்பு பண்ணியிருக்கதா வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, அப்படி இருக்கிறப்ப வந்து நாங்கள் விசாரித்து என்ன செய்யணுமோ அதை செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப விசாரிங்க, ஆனால் உண்மையை விசாரித்து கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து முடிவு எடுக்கணும், அதை விட்டுட்டு ஒரு சைடு மட்டும் சார்பாக கேட்டுட்டு இப்படி செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிற வரைக்கும் என் புருஷனுக்கு வந்து எந்த ஒரு களங்கமும் வந்து ஏற்படுத்த விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தனா வந்து அதிரடியாக சொல்லி நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு புவனேஸ்வரி முன்னாடியே நிச்சயமாக இவ தான் ஏதாவது பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி கோவமாக கத்துறாங்க. பஞ்சாயத்தில் இருக்கிற முன்னாடியே செம மாதம் சவால் விடுறாங்கன்னே சொல்லலாம் தனா.